அதிமுகவை ஒருங்கிணைக்கும் விவகாரத்துல இருந்து sengottaiyan பின்வாங்கி இருப்பது அவருக்கு ஆதரவு தெரிவிச்சவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. இதற்கு பின்னணியில பாஜக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது அதிமுக பல பாகங்களா சிதறண்டு கிடக்குது. ஓபிஎஸ் வெளியில போயிட்டாரு, ttv dinakaran வெளியில இருக்காரு, சசிகலா வெளியில இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் வந்து அதிமுகவை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. இவர் தலைமையில அதிமுக தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சிட்டு இருக்குது. அதனால அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கணும். அதாவது வெளியில போனவங்களையும் சரி, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களையும் மறுபடியும் ஒன்றிணைத்து அதிமுகவை மீண்டும் வந்து பலமான கட்சியா மாட்டினா மட்டும்தான் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வந்து ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அது பெரிய அளவுக்கு எடுபடலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தேர்தல் நெருங்குது. அதாவது சட்டமன்ற தேர்தல் நெருங்குறனால இப்ப அந்த குரல் பாத்தீங்கன்னா வலுவா எழு எதிரொலிக்க தொடங்கி இருக்குது. குறிப்பா வந்து அதிமுகவுல மிக முக்கிய தலைவர், மூத்த தலைவர்கள ஒருவரான sengottaiyan பாத்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை திடீர்னு சந்திச்சு என்ன பண்ணாருன்னா, அதிமுகவை ஒன்றிணைக்கணும், அதிமுகவை ஒன்றிணைக்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் அந்த வேலையை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு பிரஸ் மீட் பண்ணாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு கருதக்கூடிய பல தலைவர்கள் மற்றும் அதிமுகவோட தொண்டர்கள் வந்து மிகவும் உற்சாகம் அடைஞ்சாங்க. இதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா sengottaiyan க்கு போயிட்டு நேரடியா பல்வேறு தலைவர்கள், பல்வேறு நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா இதனால கடுப்பான எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டவர்களையும் வெளியேறினவங்களையும் எக்காரணம் கொண்டு உள்ள சேர்க்கறதுக்கான பேச்சே இதே இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு sengottaiyan மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்தாரு. அதாவது sengottaiyan வகித்து வந்த செயலாளர் பதவியை பறிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவர் வகித்து வந்த அந்த மாவட்ட செயலாளர் பதவியும் பறிச்சாரு. இது வந்து sengottaiyan தரப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக பின்னணியில இருந்துதான் வந்து இந்த sengottaiyan ஐ தூண்டி விட்டாங்க அப்படிங்கிற பல கட்ட தகவல்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அது இன்னைக்கு பாஜக வந்து ஏன் sengottaiyan ஐ வந்து தூண்டி விட்டாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் என்ன பண்ணாங்கன்னா பாஜக தரப்புல இருந்து தான் தூண்டி விட்டு தர்ம யுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுகவில் வந்து ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஆட்சி அந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சி வந்து நடத்தினாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆட்சி முடிஞ்ச போல கொஞ்ச நாள்லயே என்ன பண்ணாங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி மட்டுமே தான் தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டாரு. அப்படி ஒரு வலிமையான ஒரு விஷயத்தை வந்து நிலைநிறுத்திட்டாரு. அவருக்கு எதிரா ஓபிஎஸ் சரி, ttv dinakaran சரி, சசிகலாவும் சரி, யார் என்ன செஞ்சாலும் அவரை வந்து அசைக்க கூட முடியல அப்படிங்கிறதா உண்மை. அதனால என்னன்னா பாஜகவை பொறுத்தளவுக்கு இங்க வந்து திமுகவை வந்து ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படிங்கிற போது அதிமுகவை ஒழிச்சிட்டு அந்த இடத்துல நம்ம வளரணும் அப்படிங்கிறது வந்து பாஜகவோட ஒரு நீண்ட கால ஒரு திட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில இந்த பா அதிமுகவுல நடக்கக்கூடிய உட்கட்சி மோதலுக்கும் உட்கட்சி பிளவுகளுக்கும் முக்கியமான காரணம் யாருன்னா பாஜக தான். அவங்க தான் வந்து ஓபிஎஸ் தூண்டி விட்டாங்க. அவங்களே என்ன பண்ணாங்க, சேர்த்து வைக்கிற மாதிரி சேர்த்து வச்சு கடைசியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து ஓபிஎஸ் வெளியில போயிட்டாரு. அது மூலமா அதிமுகவுக்கு இருந்த ஒரு கணிசமான வாக்கு வங்கி பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ttv dinakaran, சசிகலா இவங்களுக்கும் ஒரு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்குது அப்படிங்கிறத இதை கனெக்ட் பண்ணி இது பண்ணாங்கன்னா அதிமுக கண்டிப்பா வந்து என்ன ஒளிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட இதா இருக்குது. ஆனா அதன் பிறகும் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து அதிமுகவை கட்டமைக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. திமுகவுக்கு எதிரான மாற்று சக்தி நாங்க தான் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கிறாரு. அப்படிங்கறதுனால எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா SENGOTTAIYAN-ஐ வந்து பாஜக தரப்பு தூண்டி விட்டாங்க. அதன் தொடர்ச்சியா தான் SENGOTTAIYAN வந்து அதிமுக ஒன்றிணைக்கணும், கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைக்க மாட்டார் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரியும். அப்படி இருக்கிற போது அவங்க SENGOTTAIYAN-ஐ தூண்டி விட்டது என்னன்னா எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலவீனப்படுத்தணும், அதிமுகவை பலவீனப்படுத்தி என்ன பண்ணணும், நம்ம வந்து கட்சியை வந்து என்ன பண்ணணும், கபலீகரம் பண்ணி நம்ம அந்த இடத்துல வந்து கோல வச்சணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட நோக்கம். அதனாலதான் SENGOTTAIYAN-ஐ தூண்டி விட்டாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு என்ன மாதிரி வந்து பாஜக வந்து ஒரு உதவி செஞ்சாங்களோ அதே உதவியை தான் SENGOTTAIYAN-க்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது அந்த உதவி என்னன்னா முதுகுல குத்துனது. அதாவது ஓபிஎஸ் வந்து தூண்டி விட்டு கடைசியில வந்து அவரை அதிமுகவே சேர்க்க விடாம அவர் வேற எங்கேயும் போயிட்டு சேர முடியாம இப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு அரசியல் நிராகதியா வந்து நிக்கிறாரு ஓபிஎஸ். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் SENGOTTAIYAN-க்கும் வந்து பாஜக உருவாக்கியிருக்காங்க. பாஜக இது வந்து தரப்புல போயிட்டு SENGOTTAIYAN பேசும் போது, அதாவது amit shah கிட்ட பேசும் போதும் சரி, நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசும் போது என்ன சரி, எல்லாருமே ஒரு வாக்குறுதியை வந்து ஓபிஎஸ் கொடுத்த அதே வாக்குறுதியை வந்து SENGOTTAIYAN கொடுத்திருந்தாங்க. அதாவது நீங்க எக்காரணம் கொண்டும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க வந்து கடைசி வரைக்கும் உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் ஓபிஎஸ்ன்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பிரதமர் மோடி வந்தபோது கூட அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல, அதே மாதிரி amit shah வந்தபோது கூட அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. இப்படி இது அதே மாதிரிதான் இனிமே வந்து ஓபிஎஸ் நம்ம பேச்சுக்கு க வர மாட்டாரு, கட்டுப்பட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, SENGOTTAIYAN-ஐ கையில எடுத்தாங்க. SENGOTTAIYAN அதே மாதிரி என்ன பண்ணாங்க, இவரு இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு கோரிக்கை விடுத்தாரு. அதன் தொடர்ச்சியா வந்து அவரோட பதவிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சாரு. இதுக்கப்புறம் வந்து பாஜக தலைமையிட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து செய்வாங்க, அதனால அதிமுக மீண்டும் ஒன்றிணையும் அப்படிங்கிறது பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களோட ஒரு எண்ணமா இருந்தது. அதுல எந்த மாதிரி மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா கடந்த சில நாட்களுக்காக ஒரு காணொலி, ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்க viral ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒரு மூணு அதிமுக காரர்கள் வந்து பேசிக்கிறாங்க. நம்மளை சுத்தி வந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து அதிமுக காரங்க இருக்காங்க. ஆனா அதிமுக காரர் யாருன்னு ஒரு ஆள் வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுறான், ஒரு ஆள் வந்து டிடி தினகரனுக்கு ஓட்டு போடுறான், ஒருத்தன் திமுகவுக்கு ஓட்டு போடுறான், ஒருத்தன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறான். பன்னெண்டு பேரும் பன்னெண்டு விதமா ஓட்டு போடுறாங்க. என்ன காரணம்னா அந்த வந்து எடப்பாடி மேல பழனிசாமி மேல இருக்கிற அந்த இதனாலதான், கோபத்தினாலதான், அந்த வெறுப்புனாலதான் எல்லாருமே வந்து மாறி மாறி ஓட்டு போடுறாங்க. அதிமுக ஒருங்கிணைச்சா மட்டும்தான் அதிமுக வலிமையா வரும். அப்ப வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுறவன், டிடி தினகரனுக்கு ஓட்டு போடுறவன், நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவன் மறுபடியும் ரெட்டை இலையை தேடி வருவான். கண்டிப்பா வந்து அதிமுக ஒருங்கிணைச்சா மட்டும்தான் வந்து இதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மூன்று பெரியவர்கள் பேசுறாங்க. அந்த வீடியோவை பாத்தீங்கன்னா ttv dinakaran தரப்பும் சரி, தரப்பும் சரி, sengottaiyan தரப்பும் சரி, சசிகலா தரப்பும் சரி, எல்லாருமே அந்த காணொலியை வந்து பகிர்ந்து viral ஆகிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து உண்மையான அதிமுக தொண்டர்களோட ஒரு கருத்து, அவங்களோட எண்ண ஓட்டம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து பரவிட்டு இருக்குது. ஆனா இதை எதையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கிறாம தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் sengottaiyan என்ன பண்ணா திடீர்னு வந்து செய்தியாளர்களை சந்திச்சு, நான் வந்து ஒருங்கிணைக்கணும்னு தான் சொன்னேன், மற்றபடி நான் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த விஷயத்தையும் செய்யல, நான் வந்து அதன் பிறகு அன்னைக்கு ஒருங்கிணைக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அமைதியாயிட்டேன் அப்படின்னு கிட்ட சொல்லி கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. இதுக்கு காரணம் என்ன? sengottaiyan வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாரு, ஓபிஎஸ்னால செய்ய முடியாத விஷயங்களை வந்து sengottaiyan பண்ணுவாரு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனையும் ஒரே கொங்கு பெல்ட்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர்களா இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்து எம்எல்ஏவா இருந்தவர் sengottaiyan அப்படிங்கறதுனால கண்டிப்பா அவர்னால முடியும். ஓபிஎஸ்னால முடியாத விஷயத்த கூட sengottaiyan செய்வாரு. கண்டிப்பா sengottaiyan கையில எடுத்த விஷயத்த செய்வாரு, அதிமுகவில் ஒருங்கிணைப்பாரு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா அதிமுக ஒன்றிணைந்து பழைய அதிமுகவா பலம் பெறும். அப்ப திமுகவை எளிதலா வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியே தான் பல்வேறு தரப்பினர் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த அனைத்து கருத்துக்களையும் பொய்யாக்குற விதமா வந்து sengottaiyan கொடுத்த பிரஸ் மீட் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. ஏன் அது திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து sengottaiyan ஏன் சரண்டர் ஆயிட்டாரு? அன்னைக்கு வந்து ஒருங்கிணைப்பு பத்தி பேசினவரு ஒருங்கிணைப்பு செய்யல அப்படின்னா நான் அந்த வேலையை செய்வேன் அப்படின்னு சொன்னவரு, அதன் பிறகு பாத்தீங்கன்னா amit shah வையும் நிர்மலா சீதாராமனையும் போயிட்டு சந்திச்சுட்டு வந்து இங்க வந்து ரொம்ப சந்தோஷமா பேட்டி கொடுத்த sengottaiyan ஏன் இப்போ வந்து திடீர்னு இவர் வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டா அதுக்கு பின்னணியில இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். என்னன்னா sengottaiyan டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அவரு டெல்லி போனாரு, amit shah வை சந்திச்சாரு.
அப்ப amit shah வந்து என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு எவ்வளவு தொகுதிகளை கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்ப இவ எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, தேர்தல் நெருங்குற போது அதை வந்து நம்ம பேசிக்கலாம், இப்ப நம்ம பேச வேணாம், இப்ப வந்து இந்த உட்கட்சி விவகாரங்கள்ல நீங்க தலையிடாம இருங்க, இது அதிமுக வந்து எங்களோட உட்கட்சி விவகாரம், இதுல நீங்க தலையிடாம இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட அதிருப்தி தலைவர்களை யாருமே நீங்க சந்திக்காதீங்க, இதை வச்சுக்கிட்டு தான் என்னை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை வச்சுக்கிட்டு தான் என்னை பயமுறுத்துறாங்க, அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்குமே பிரச்சனை வந்து நீங்க தான் அப்படின்னு ஒரு அரச புரசலா இருக்கிறதே விஷயம், அது எனக்கும் தெரியும் தான். அதனால நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செய்யறேன். அதை தவிர நீங்க அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற பேச்சை மட்டும் என்கிட்ட எடுக்காதீங்க தயவு செய்து. இது எங்களோட எங்களோட உட்கட்சி பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிதான் amit shah ஒரு டீல் வந்திருக்காரு. பாஜகவுக்கு நாற்பது தொகுதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீக்கிய நூத்தி ஐம்பது தொகுதிகளை போட்டியிடுங்க, மிச்சம் எண்பத்தி நான்கு தொகுதிகள்ல வந்து பாஜகவுக்கு என்ன பண்ணிருங்கன்னா நாற்பது தொகுதிகளை கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம ttv dinakaran, ஓபிஎஸ், இந்த தேமுதிக உள்ள வராங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு கணிசமான தொகுதிகளை வந்து கொடுங்க. ஆனா உங்க தலைமையை நம்பி வர்றதுக்கு தயங்குறாங்க, தேமுதிகவும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி உங்க தலைமையை ஏற்று வர்றதுக்கு தயங்குறாங்க. இன்னொரு பக்கம் ttv dinakaran உங்க தலைமையை வந்து ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு விடாப்பிடியா இருக்கிறாரு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க அவங்களோட சுமூகமா பேச முடியாது. நாங்க பேசி பிரச்சனையை முடிச்சுக்கிறோம், நாங்க வந்து பேசி எல்லாரையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துக்கிறோம். அதனால ஒட்டு மொத்தமா எங்களுக்கு வந்து எண்பத்தி நான்கு தொகுதிகளை கொடுத்துருங்க, நீங்க நூத்தி ஐம்பது தொகுதிகளை போட்டியிடுங்க அப்படிங்கிற மாதிரி amit shah வந்து சொல்லியிருக்காரு. இது இதுக்கு மேல வந்து நம்ம பேசணும்னா கண்டிப்பா வந்து amit shah பிடி கொடுக்க மாட்டாரு. sengottaiyan மூலமா இன்னும் வேறு சில நபர்கள் மூலமா மறுபடியும் அதிமுகவுல குடைச்சல்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத உணர்ந்துகிட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி எண்பத்தி நான்கு தொகுதிகளை நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்களே எல்லாருக்கும் வந்து பிரிச்சு கொடுங்க. மற்ற கட்சிகள் வந்தாங்க எண்பத்தி நான்கு தொகுதிகள் போனுச்சே போக மிச்ச தொகுதிகள்ல வந்து நாங்க வந்து போட்டிடுவோம், மற்ற கட்சிகள் யார் வந்தாலும் நீங்க தான் அதை வந்து பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு சின்ன கண்டிஷன் போட்டிருக்காரு. அதனால கடுப்பான amit shah என்ன சொல்லியிருக்காரு, நீங்க எங்களுக்கு அது கண்டிஷன் போடாதீங்க, எண்பத்தி நான்கு தொகுதிகள்ங்கிறது நான் சொன்ன இந்த வந்து ஐந்தாறு கட்சிகளுக்கு மட்டும்தான், பாஜக, ஓபிஎஸ் வந்தாருன்னா அது ttv dinakaran, இங்கிட்டு வந்து தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த நான்கு ஐந்து கட்சிகளுக்கு மட்டும்தான் நாங்க இதுக்கு மட்டும்தான் வந்து இந்த அந்த எண்பத்தி நான்கு தொகுதி. இதை மீறி உங்கள் மூலமா வந்து கூட்டணிக்குள்ள வரக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க தான் வந்து தொகுதிகளை ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி amit shah வந்து ஒரு திருப்பி போட்டிருக்காரு. ஆனா இங்க அந்த இந்த விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா நாங்க amit shah வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல எடப்பாடி பழனிசாமினால ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா வந்து அவங்க ஏற்கனவே கூட்டணிக்குள்ள வர வச்சதே மிரட்டி தான் வர வச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இப்ப sengottaiyan இந்த மாதிரி நபர்களை வைத்து நம்மகிட்ட கேம் ஆடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத உணர்ந்தது எடப்பாடி பழனிசாமி. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, ஆனா கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்துல அதிமுகவோட உள்கட்சி விவகாரத்துல நீங்க தயவு செய்து தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காரு. நீங்க இதுக்கு ஒத்து வந்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க அந்த உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி amit shahவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு. அதன் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்னை வந்து என்ன பண்ணாருன்னா அந்த மகிழ்ச்சியா பேட்டி கொடுத்தாரு. அதன் பிறகும் பாத்தீங்கன்னா sengottaiyan வந்து ஏதாவது செய்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில sengottaiyan மறுபடியும் வந்து டெல்லியை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் ரகசியமா சந்திச்சது. அவர் வந்து sengottaiyan இப்ப வந்து நான் இப்படியெல்லாம் சந்திக்கல, திட்டமிட்டு வதந்தி பரப்புறாங்க, என்னோட மனைவி வந்து மருத்துவமனையில சென்னையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள பார்க்க போனேன், அது மட்டும் இல்லாம என்னோட சொந்த வேலைகள் சில பார்க்க போனேன் அப்படின்னு சொன்னாலுமே sengottaiyan என்ன பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து ttv dinakaran சந்திச்சு பேசினாரு, இன்னொரு ஓபிஎஸ் தரப்ப சந்திச்சு பேசினாரு. இன்னொரு பக்கம் இவங்க தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா amit shah தரப்பு நிர்மலா சீதாராமன் தரப்பையும் தொடர்பு கொண்டு பேசும் போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல இனிமே நாங்க தலையிடுறது சரியில்லை அப்படின்னு நினைக்கிறோம், அதனால நீங்க வந்து பேசாம இருங்க, ஏதாவது நேரம் வரும்போது பாத்துக்கலாம், அந்த விஷயத்த பாத்துக்கலாம், இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து இனிமே வந்து அதிமுக முழுமையா ஒப்படைக்கப்பட்டுருச்சு அப்படிங்கறதுனால அவர் இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஜக தரப்பு சொல்லியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து sengottaiyan கொடுத்துருக்குது. ஏன்னா நீங்க சொல்லிதாங்க நான் வந்து இந்த மாதிரி அவருக்கு எதிராக குரல் கொடுத்தேன், ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பண்ணேன், என்னங்க நீங்க திடீர்னு இப்படி வந்து காலை வாரிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி sengottaiyan பேசியிருக்காரு. அப்ப அப்பவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல வந்து நாங்க காலெல்லாம் வரல, கொஞ்சம் அமைதியா இருங்க, தேர்தல் வரைக்கும் வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமியை மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து சொல்லி sengottaiyan இது பண்ணியிருக்காங்க. ஆனா sengottaiyan வந்து இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாரு அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னா ஓபிஎஸ் கிட்ட இதே மாதிரிதான் இது பண்ணியிருக்காங்க. ஓபிஎஸ்ஐயும் சந்திச்சு பேசும்போது ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவை நம்ப கூடாது, ஏன்னா நான் நம்பி நம்ம கிட்டத்தட்ட எட்டு வருஷம் வந்து பாஜகவை நம்பிதான் இருந்தேன், ஆனா கடைசியில அவங்க கழுத்தறுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பாஜகவை நம்பாதீங்க, இங்க வந்து நம்மளோட நிர்வாகிகள் நம்மளோட ஆதரவாளர்களை திரட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி பிரச்சனையை கொடுத்து அவரை எப்படி காலி பண்றதுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். மற்றபடி பாஜக வந்து இந்த விஷயத்துல உதவ மாட்டாங்க. பாஜகவை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மள மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து ஆஹ் எவ்வளவு தொகுதிகளை வாங்க முடியும் அப்படிங்கிறது, முடிந்தவரை அதிமுகவை எவ்வளவு சீக்கிரமா காலி பண்ண முடியுமோ தமிழ்நாட்டுல அதை பண்றதுதான் அவரோட எடப்பாடி இது amit shah வோட நோக்கமா இருக்குது. அதனால இந்த விஷயத்துல நீங்க பலிகாடு ஆகாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உணர்ந்துகிட்ட sengottaiyan தான் என்ன பண்ணாரு, திடீர்னு பிரஸ் மீட் பண்ணி நான் ஓபிஎஸ் எல்லாம் சந்திக்கல, ttv dinakaran எல்லாம் சந்திக்கல, நான் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் சொன்னேன், மற்றபடி நான் வேற எந்த விஷயத்தையும் பேசல, அதன் பிறகு நான் அமைதியாயிட்டேன் அப்படின்னு sengottaiyan வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட சரண்டர் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாஜகவோட இந்த செயல்பாடுகள் தான். அதனால இனிமேலும் யாரும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவுல குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் தாண்டி ttv dinakaran தாண்டி இப்ப sengottaiyan வரைக்குமே ஒன்னாலும் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இதை வந்து அதிமுக நிர்வாகிகள் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இப்ப முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில ஒருங்கிணைந்து போறதை தவிர வேற வழி இல்லை அப்படிங்கிறத கிட்டத்தட்ட எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. அந்த ஒரு மனநிலைக்கு sengottaiyan வந்துட்டாரு. அதனாலதான் வந்து எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆகிற மாதிரி அவரு இந்த பேசின விஷயங்கள் தான் வந்து உறுதிப்படுத்துது. சோ sengottaiyan ஐ வந்து மறுபடியும் அவர் வந்து பொறுப்புகள் கொடுப்பாரா, இல்ல வந்து ஆஹ் இந்த ஓபிஎஸ் ttv dinakaran சந்திச்ச விஷயங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியா தெரிஞ்சுன்னா என்ன விதமான நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனாலும் என்ன பாத்தீங்கன்னா sengottaiyan இப்ப வந்து என்ன பண்ணிட்டாரு, இனிமே பாஜகவை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டனால தன்னோட ஆதரவாளர்கள் மூலமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசப்படுற சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரைக்கும் நம்ம கண்டினியூ சரி இருக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கிறதா இருக்கு. இதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் sengottaiyan உக்கு சீட்டு மறுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியா இருக்குது. இந்த விவகாரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனா sengottaiyan என்ன பண்ணியிருக்காருன்னா அதிமுகவுல வந்து சீட்டு கொடுக்கலன்னா நம்ம கண்டிப்பா வந்து சுயேட்சையா நின்று வெற்றி பெறலாம், சுயேட்சையா நின்று வெற்றி பெற்ற பிறகு நம்ம அதை வச்சு என்ன பண்ணலாம், அதிமுகவுல மீண்டும் இணையலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல வந்து sengottaiyan இருக்கிறதா சொல்லப்படுது. ஒண்ணு இவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட சமரசமா பேசுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இப்ப வந்து சரண்டர் ஆகி பேசிட்டு இருக்காரு. சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுக்கல அப்படின்னா வேற வழி இல்லை அப்படிங்கிற போது நம்ம சுயேட்சையா நிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து sengottaiyan வந்திருக்காரா சொல்லப்படுது. இருந்தாலும் இனிமே பாஜகவை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து sengottaiyan சரி ஓபிஎஸ் சரி ரொம்ப தீவிரமா இப்ப வந்து முடிவுல இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில வந்து ஓபிஎஸும் ttv dinakaran வருவது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்னு தான் கருதப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.